இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் 28 வசனம் 20. உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஆர்மேனியா அப்படின்ற தேசத்தில் பயங்கரமான ஒரு நிலநடுக்கம், எல்லா இடங்களும் ரொம்ப பாதிக்கப்பட்டதாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தன்னுடைய மகன் படிக்கிற ஸ்கூலுக்கு கடந்து போகிறார் அந்த மகனுடைய தகப்பன். ஸ்கூலுக்கு போய் பார்க்கும்போது பில்டிங் எல்லாம் தரைமட்டமாயிருக்கு. எல்லா பேரண்ட்ஸும் கூக்குரலிட்டு அழ ஆரம்பித்தார்களாம். தன்னுடைய மகன் படிக்கிற அந்த கிளாஸுக்கு நேராக அந்த தகப்பனார் கடந்து போய் இருக்கிற கல்லெல்லாம் எடுத்து தோண்டி தேட ஆரம்பித்தாராம். தன்னுடைய மகன் கிடைக்கவில்லை. எல்லா பேரண்ட்ஸும் ரொம்ப ட்ரை பண்றாங்க. போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. நீங்க இன்னும் தேடி ஒரு பிரயோஜனமும் கிடையாது, உங்க மகன் மரித்திருப்பான் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொன்னாலும் விடாப்பிடியாக அந்த தகப்பன் தேட ஆரம்பித்தாராம். அந்த தகப்பன் தன்னுடைய மகன் கிட்ட சொன்னாங்க, நீ பயப்படக்கூடாது, நான் எல்லா சூழ்நிலையிலும் உன் கூட இருப்பேன். உனக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் உன் கூட இருந்து உன்னை எப்படியாவது அதில் நான் காப்பாத்திடுவேன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ணியிருந்தாராம். இந்த ப்ராமிஸை எப்படியாவது காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ விடாப்பிடியாக அவர் ட்ரை பண்ணி ஆர்மெண்ட் ஆர்மெண்ட்னு சொல்லி பேரை சொல்லி கூப்பிட ஆரம்பித்தாராம். தன்னுடைய தகப்பனாருடைய சத்தத்தை கேட்ட இந்த மகன் இப்பொழுதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு இடிபாடுக்குள்ளாக மறைக்கப்பட்டிருந்த அந்த மகன் தகப்பனாருடைய சத்தத்தை கேட்க ஆரம்பித்த உடனே குரல் கொடுக்க ஆரம்பித்தானாம். பிரியமானவர்களே, எவ்வளோ ட்ரை பண்ணி எப்படியோ அந்த இடிபாடுகளுக்குள்ளாக இருந்த அந்த மகனை உயிரோடு அந்த தகப்பனார் மீட்டு கொண்டாராம். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. ஒரு உலகத்தின் தகப்பன் தன்னுடைய மகனுக்கு சொன்ன அந்த ப்ராமிஸை நிறைவேற்றினார். நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையின்படி பிரச்சனையான நேரத்துல போய் காப்பாற்றினார். கர்த்தர் சொல்லியிருக்கிறார், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருப்பேன். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். இந்த வருடத்தின் ஆரம்ப நாட்களை யோசிச்சு பாருங்க. எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ பாடுகள், எவ்வளோ விபத்துகள், எவ்வளோ பலவீனங்கள். கர்த்தர் நம்ம கூட இருந்தாரே, நம்மை ஆச்சரியமாக நடத்தினாரே. இந்த வருடத்தின் முடிவுக்குள்ளாக கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தர் சொல்லியிருக்கிறார், உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்க கூட இருப்பேன் அப்படின்னு. நம்ம கூடவே இருப்பேன்னு சொன்ன ஆண்டவர் நம்ம கூடவே இருப்பார், நம்மை நடத்துவார். பிரச்சனைகள் போராட்டங்களை கண்டு சோர்ந்து போகாதிருங்க. உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். பயப்படாதிருங்க. அவர் உங்க கூட இருக்கும்போது எந்த சூழ்நிலையானாலும் சரி, எந்த பிரச்சனையானாலும் சரி, நீங்கள் கலங்க வேண்டியதில்லை. கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி சுவாமி. நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் தந்த தேவன் தேவ பிள்ளைகளோடு கூட இருக்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். நீர் கூட இருக்கிறீர் அப்பா. பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்களை கண்டு சோர்ந்து போகாதபடி தொடர்ந்து முன்னேற கர்த்தர் உதவி செய்வீராக. கர்த்தருடைய பிரசன்னத்தால தாங்கி நடத்துவீராக. உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். உங்க கூட இருப்பேன்னு சொன்ன ஆண்டவர் உங்க கூடவே இருக்கிறார். பயப்படாதிருங்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.